Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கலாங்க, மஞ்சக்கரு தேவையில்லைங்க. அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சாத பால் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு அப்ப சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி மாவு ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்தினதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மிளகாயும் வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா வதங்கியாச்சு. அடுத்ததாக வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்மளோட காரத்திற்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் உள்ள சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலாலாம் கரைஞ்சி போயிடாமல் மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின மல்லி இலை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு பேன், நம்ம வந்து இந்த snacks செய்ய போகிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து இந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் மசாலா, அது இது கூட மேலாப்பில் நல்லா தூவி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வர மாதிரி நல்லா மேலாப்பில் தூவி விட்டுக்கலாங்க.
அடுத்ததாக வந்து இதில் ஒரு 2 முட்டையை நல்லா வேக வச்சுட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டையை வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து முட்டையை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. அந்த துருவினதெல்லாம் இது மேலே நல்லா பரப்பிக்கலாங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கேப் இல்லாமல் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல டொமேட்டோ சாஸ் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மேலாப்பில் எல்லா பக்கமும் வர மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் சீஸ் இல்லை நெய் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மேலே கொஞ்சம் போல் நம்ம சேர்த்துக்கலாங்க. சீஸ் தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, நெய் கூட மேலாப்பில் ஊற்றி விட்டுக்கலாங்க. கூடவே கடைசியாக கொஞ்சம் போல் நறுக்குன மல்லியில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இதுக்கு சீக்கிரமாக வெந்து போயிடும். அதனால் அப்பப்போ செக் பண்ணிக்கலாங்க. அடியில் அடி பிடிச்சிடாமல் நல்லா இந்த மாதிரி வெந்து பாருங்கள். நம்ம சேர்த்த அந்த எண்ணெய், நெய், அப்புறம் சீஸ் எல்லாம் நல்லா உருகி சூப்பராக வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ பாருங்கள், திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் நம்ம எப்படி திருப்பணும்னா இது வந்து லேசாக வந்து உடஞ்சி போயிடும். அதனால வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் இது வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்தாச்சு அந்த மாவு பகுதியெல்லாம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து பார்த்து வேக வைக்கணும். ஏன்னா அந்த சைடு வந்து முட்டை, கொத்தமல்லி இலை அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் தாங்க இருக்குது. அது வந்து சட்டுன்னு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால பார்த்துட்டு மிதமான தீயில ஒரு 3 நிமிஷம் விட்டு வேக விட்டால் மட்டும் போதுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதுவும் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து வந்தாச்சு. இப்போ இது ரெண்டு இப்போ திருப்பி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வெந்து வந்தாச்சு. நல்லா பார்க்குறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு snacks அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 3-4 முட்டை இருந்ததுன்னா தாராளமாக இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு snacks ஈஸியாக செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி நமக்கு விருப்பமான மாதிரி கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நிச்சயமாக பிடிக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.